ஹாய், எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஞானஸ்நானம். இது சர்ச்சுகளில் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் பேராலே உங்களுக்கு ஞானஸ்நானம் தருகிறோம் அப்படின்னு சொல்லி தண்ணிக்குள்ளே முக்கி எடுப்பாங்க. இது ஒரு ப்ரொசீஜர். இந்த ஞானஸ்நானம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பழைய மனிதன் செத்து அந்த மனிதன் புதிதாக பிறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் நடந்திருப்பீங்க. ஞானஸ்நானத்துக்கு அப்புறமா இயேசு கிறிஸ்துவோட கட்டளைகளை ஃபாலோ பண்ணி இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமாக எப்படி வாழ்கிறது, ஆண்டவருக்கு கடவுளுக்கு பிரியமாக எப்படி வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய மனிதனாக சேஞ்ச் ஆகி வாழ்வீங்க. இதுக்கு தான் நான் இப்போ சொன்ன அந்த அர்த்தம். இந்த ஞானஸ்நானம் அப்படின்றது ஞானம் வந்த பிறகு ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஞானம் அப்படின்றது இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு தான் ஞானம் அப்படின்றது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த பூமியில் வந்து பிறந்தார், எனக்காக சிலுவையில் பல பாடுகளை பட்டு இறந்தார். இறந்து மூன்று நாளைக்கு பின்பு அவர் உயிரோடு வந்தார். இன்னும் அவர் எனக்காக உயிரோடு ஜீவிக்கிறாரு, எனக்காக ஒரு நாள் திரும்ப வரப்போகிறார் அப்படின்ற விஷயத்த முழு மனதோடையும் விசுவாசிப்பாங்களா, அதாவது நம்புவாங்கல்ல, அவங்க இந்த ஞானஸ்நானம் அப்படின்றது எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா நான் கீழே நிறைய இது கொடுத்துருப்பேன், பாருங்கள். பைபிளில் உள்ள அந்த அதிகாரங்களும் அந்த வசனங்களும் எதில் எதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஒரு ஃபார்ம் மாதிரி அந்த இதில் கொடுத்துருக்கேன். அதில் உள்ளதை எல்லாத்தையும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். சரியா? அப்புறம் இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த நிறைய சர்ச்சுகளில் தெளிப்பு ஞானஸ்நானம் அப்படின்ற ஒரு விஷயம் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கணும்னு பைபிளில் எங்கேயுமே சொல்லப்படலை அப்படி, சரிங்களா? ஆனால் அப்படி கொடுக்குறாங்க, அது தப்பு. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே தண்ணியில் மூழ்கி தான் ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டார். ஏன் அவர் அப்படி எடுத்துக்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சீசர்களும், அதாவது நம்ம அவருடைய பிள்ளைகளும் அவரை பார்த்து அவரை மாதிரி நம்ம நடந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் அவர் நிறைய விஷயங்களை அவர் செஞ்சு, அதாவது சொல்லி காட்டாமல் சொல்லாமல் செஞ்சு காட்டிட்டு போயிருக்காரு. நம்மளும் அவருடைய வழிகளில் நடக்கணும், அவரை மாதிரி நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்லி காட்டிட்டு போகிறாரு. ஸோ ஞானஸ்நானம் அப்படின்றது இவ்வளோ தான். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்களுக்கு தேவையானது எதுவும் தெரிஞ்சுக்கணுன்னா சொல்லுங்கள். நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்ப்போம். ஓகே, பாய், பிரைஸ் the Lord.